எவ்வளவு கொடூரமாக நமது உறவுகள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அவருடைய அவயவங்கள் எவ்வாறெல்லாம் வெட்டப்பட்டிருந்தன, எவ்வாறெல்லாம் அவர்கள் துடித்து மரித்திருந்தார்கள், காயப்பட்டவருடைய கதறல்கள் பலவற்றை நாங்கள் பார்த்தோம்.
நிறுவனத்தால் கற்கை நெறியை மேற்கொண்டு ஆய்வுக்காக ஆய்வோடு செய்யப்பட்டு தற்போது புத்தகமாக திருமதி Pickod Shiyamala அவர்கள் வெளியீடு செய்ய உள்ளார். இதனை இந்நாளில் அவர் வெளியிடுவது செய்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றார். தற்போது Pickod Shiyamala இதனை பற்றி கூறுகின்றார். ஆகவே எல்லோரும் இதில் பங்கு கொண்டு இவற்றை கேட்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதனை பற்றி சியாமளா அவர்கள் சிறுவுரை கூறுவார்.
வணக்கம். நவாலி சென் பீட்டர்ஸ் தேவ சட்டமும் மனித உரிமையின் நிர்வாகத்தால் குறுகிய கால கற்கை நெறியை பூர்த்தி செய்யும் முகமாகத்தான் ஆய்வு நான் செய்யப்பட்டிருந்தேன். இந்த ஆய்வை அருட்தந்தை அனுமதியுடனே செய்திருந்தேன். இவ்வாய்வை செய்யும் போது இதனை புத்தகமாக வெளியிட வேண்டும் என்ற ஆவல் எனக்கு ஏற்பட்டது. ஏனெனில் இச்சம்பவம் தொடர்பான தகவல்களை படங்களை திரட்ட மிகவும் சிரமப்பட்டேன். அதனால் இத்தகவல்கள் எல்லோரையும் சென்றடைய வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. இந்த நோக்குடன் இப்புத்தகத்தை உருவாக்கியுள்ளேன். இந்த குண்டுவீச்சு நடைபெறும் போது எனக்கு 2 வயது. எனக்கு ஆரம்ப அறிவுகள் எதுவும் இல்லை. ஏனெனில் எனக்கு 2 வயது என்பதனால் அதனை பற்றிய தகவல்கள் எனக்கு கிடைக்கவில்லை. இதனை பற்றிய தகவல்கள் எனக்கு தெரியாத போது அன்றைய கால மக்கள் சொல்லெனா துயரத்திற்கு இட்ட இந்நிகழ்வை புத்தகமாக வெளியிட உதவியவர்களுக்கு நன்றி கூற நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞானத்தின் மான பெரிது. ஒருவர் செய்த உதவி கண்ணுக்கு சிறியதாக தெரிந்தாலும் அந்த உதவியானது அந்த தருணத்திலே இந்த உலகத்தை விட பெரியதாக தோன்றும். அதுபோலவே நான் இந்த ஆய்வை செய்த பொழுது எனக்கு தகவல்களை திரட்டிய மக்களுக்கு நான் முதல் நன்றி கூறுகின்றேன். இவ்வாய்வை மேற்கொள்ளும் போது எல்லாம் வல்ல இறைவன் எங்களுக்கு அருள் புரிந்தான். அவருக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ் ஆய்வு மூலம் புத்தகத்தை வெளியிட அனுமதி தந்த சட்டமும் மனித உரிமையும் நிர்வாகத்தின் துறை தலைவர் அவர்களுக்கும் அருட்தந்தை அண்டனிதாஸ் அவர்களுக்கும் இதற்குரிய தகவல்களை தந்துதவிய இக்கிராம பொதுமக்களுக்கும் குறிப்பாக திருமதி அண்டனிதாஸ் அருளம்மா மற்றும் சகாயசீலன் அவர்களுக்கும் இந்நூலின் வழிகாட்டியாக விளங்கிய டாக்டர் தேவானந்தம் பல்வைத்திய நிபுணர் முன்னாள் விரிவுரையாளர் அவர்களுக்கும் எனது குடும்ப உறுப்பினர்களுக்கும் இதனை புத்தகமாக அச்சுட உதவி செய்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்புத்தகத்தை இறந்தவர்களின் குடும்பத்திற்கு சமர்ப்பணமாக கொடுக்கின்றேன். இக்குண்டு வீச்சில் உயிர்களை இழந்த
நவாலி சென் பீட்டர்ஸ் இந்த படுகொலையை அவர் உங்கள் அருட்தந்தையுடன் பங்கு தந்தையுடன் கேட்டபோது அவர் என்னிடம் அனுப்பியுள்ளார். நான் என்னுடன் இயன்ற அளவு என்னிடம் இருந்த சில தகவல்களை அவருடன் கொடுத்து இதை பகிர்ந்து கொண்டேன். அவருக்கு அது பெரும் உதவியாக இருந்தது. இருந்தாலும் அவர் இந்த இன்றைய நாளிலே இந்த புத்தகத்தை தான் அதை வெளியிட வேண்டும். தனது கற்பித்தலுக்கு அந்த அவருடைய அந்த கேம்பஸிலே அவருக்கு கொடுத்த கேம்பஸிலே அவருக்கு கொடுத்த உரையை இதை எழுதுவதற்காக எங்களிடம் வந்து அதை கேட்டிருந்தார். ஆகவே இன்றைய நாளிலே அது எங்களுக்கு பெரும் வருத்தமாக இருக்கின்றது. இந்த புத்தகத்தை ஒரு சிலருக்குத்தான் இந்த புத்தகத்தை காலம் குறுகிய காலங்கள் இருந்தபடியால் அவர்கள் அந்த புத்தகத்தை அடிக்க முடியவில்லை. இப்பொழுது ஒரு சிறிய புத்தகங்களை கொடுத்து உதவுவா. பின் தேவையானவர்கள் என்னிடம் தொடர்பு கொண்டால் அந்த புத்தகத்தை அவர்களுக்கு நாங்கள் அதை சமர்ப்பணமாக கொடுத்து உதவுவோம். திருமதி ஜெயசீலன், திருமதி ஆண்டனி குரூஸ், மேரு ரெஜினா, திருவாளர் கமலநாதன், திருவாளர் கமலநாதன், திருவாளர் மகேந்திரன், தலைவர் ஜதீசனையும் அழைக்கின்றோம்.
ஒரு அரசியல் ஒரு கட்சியை நான் உள்வாங்க விரும்புகிறேன். எனது புத்தகத்தை வந்து நான் அவர்கிட்ட சமர்ப்பிப்பதன் மூலமாக வந்து அந்த கட்சியாலேயாவது இந்த மக்களின் பிரச்சனை வந்து பாராளுமன்றத்தில் இப்ப நிறைய விஷயங்கள் பேசினோம். இந்த விஷயத்தை ஒரு தடவை கதைக்கிறதால எந்த ஒரு பாதிப்பும் வரப்போறது இல்லை தானே. அதால இந்த மக்களுக்கு நடந்த அநீதி நடந்ததுதான். ஆனால் இனி ஒரு தமிழ் மக்களுக்கு வராமல், அநீதி வராமல் வந்தாலும் அதை உடனே ஃபேஸ் பண்ணக்கூடிய மாதிரி, அந்த பிரச்சனையை உடனேயே நிவர்த்தி செய்யக்கூடிய மாதிரியான ஒரு சிஸ்டம் இருக்க வேணுமென்றதால தான் நான் இந்த புத்தகத்தை யாராவது அரசியல்வாதிகள் வந்து இதை உள்வாங்கணும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாக உங்களுடைய முயற்சி வந்து ஒரு ஆவணப்படுத்தல் முயற்சி. இந்த புத்தகத்தினூடாக இந்த சம்பவத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று நானும் எதிர்பார்க்கின்றேன். மிக்க நன்றி உங்கள் கருத்துக்களுக்கு.
நன்றி.